ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
315ஆம் பாட்டு. தவ நெறி தவறிய குருடுகள் தலை பறி கதறிய பரபாத.
தவநெறி தவறிய குருடுகள் தலை பறி கதறிய பரபாத.
தருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் அவரோடு சருவ நின்று.
கருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் அவரோடு சருவ நின்று.
அவன் இவன் மூவனுடன் அவள் இவளுவளது இது உது எனும் மாறற்று.
அவனிவனுவனுடன் அவளிவளுவளது இது உதுயெனும் மாறற்று.
அரு ஒரு ஒளி தரு ஒரு உடையது பதி தமியனும் உணர்வேனோ.
அரு ஒரு ஒளி தரு உருவுடைய அதிபதி தமியனும் உணர்வேனோ. குவலயம் முழுவதும் அதிர்பட வட குவடு இடிபட உரகேசன் கொடுமுடி பல நெறிதர நெடுமுது குறை கடல் புனல் அரிதாக. துவல் கொடு முறையீடு துரபதி துயரதி கெட நிசிசர சேனை. துடர நடனவில் மரகத துரகதம் வரபல பெருமாளே. அவனிவனுவனுடன் அவனிவனுவனது இது உதுயனும் அறிவுரு ஒழிதரு குரு உடையது பதி தமிழனும் உணர்வேனோ.
பாடல் எண் 1046. தவநெறி தவறிய என துவங்கும் பொது திருப்புகழ். தவநெறி தவறிய குருடுகள் தலைபறி கதறிய பரபாத தருமிகள் கருமிகள் வெகுவித சமயிகள் எவரொடும் சருவா நின்று. தவநெறி தவறிய குருடுகள், தவ வழியை விட்டு வருகிற குருடர்கள், தலைபறி கதறிய தலைமயிரை பறித்து தமது கோட்பாடுகளை பலமாக எடுத்துக் கூறும் பரபாத பிற மார்க்கத்து தருமிகள் அறநெறிகளை உரைப்பவர்கள், கருமிகள் தீவினை உடையோர்கள், வெகுவித சமயிகள் எவரோடு சருவா நின்று பலவிதமான சமய நெறிகளை அனுஷ்டிப்பவர்கள் ஆகிய இவர்களோடு சருவா நின்று போராடி நின்று அவன் இவன் உவனுடன் அவள் இவள் உவளது இது உது எனுமாறற்று அரு உரு ஒழிதரு உரு உடையது பதி தமியனும் உணர்வேனோ. அவன் இவன் உவன் என்றும் அவள் இவள் உவள் என்றும் அது இது உது எனும் ஆறற்று என்றும் குறிப்பதற்கு இல்லாத வகையிலே நின்று அரு உரு உருவம் இன்மை உருவம் உடைமை இவை இரண்டும் ஒழி தரு உரு உடையது நீங்கின தன்மையை கொண்ட பொருள்தான் பதி, பதி எனப்படும் கடவுள் என்னும் அந்த நிலையை தமியனும் உணர்வேனோ அடியேனும் உணர்வேனோ அறிந்து கொள்வேனோ. குவலயம் முழுவதும் அதிர்பட வடகுவடிபட உரகேசன் கொடுமுடி பலநெறிதர நெடு முதுக்குறை கடல் புனல் வரிதாக. உலகம் முழுமையும் அதிர்ச்சி கொள்ளவும் வடக்கே உள்ள மேருமலை பொடிபடவும் உரகேசன் பாம்பின் தலைவனான ஆதிசேஷனுடைய வளைந்த முடிகள் பலவும் நெறிபடவும் நீண்டுள்ளதும் பழையதும் ஒலிப்பதுமான கடலிலே நீர் வற்றிப் போகவும் துவல் கொடு முறையிடு சுரர்பதி துயரது கெட. துவல் அர்ச்சனை பூக்களோடு பூஜித்து விண்ணப்பிக்கும் தேவர் தலைவனாம் இந்திரனுடைய துன்பங்கள் ஒழியவும் நிசிசரர் சேனை துகள் எழ அசுரர்களின் சேனை பொடிபட்டு பொடி எழவும் நட நவில் மரகத துரகதம் வரவல்ல பெருமாளே நடனம் செய்கின்ற பச்சை குதிரையா மயில் மீது வரவல்ல பெருமாளே உருவம் இன்மை உருவம் உடைமை இவை இரண்டும் நீங்கின தன்மையை கொண்ட பொருள்தான் பதி என்னும் அந்த நிலையை அடியேனும் உணர்வேனோ அறிந்து கொள்வேனோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.